ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தினபலன் 1/8/2023, சோபகிருத்து வருஷம் ஆடி மாதம் 16ஆம் தேதி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தாலேயானால் பௌர்ணமி. இன்னைக்கு ஃபுல் டேவும் பௌர்ணமியே இருக்குது. நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம் சாயந்தரம் 5 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு ஸ்ரவண நட்சத்திரம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி பூஜை பண்ணுறது, அதாவது சத்யநாராயணா பூஜை பண்ணுவா பௌர்ணமி பூஜை. அதை தவிர ஸ்ரவண விரதம் இருக்கிறது இன்றைக்கி வந்து பொதுவாக கடைபிடிக்கிறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரகச்சாரம் என்ன அப்படின்னா, மேஷத்தில் ராகுவும் குருவும், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் வந்து 3 கிரகங்கள் சுக்கிரன், புதன், செவ்வாய், துலாத்தில் வந்து கேது பகவான், மகரத்தில் வந்து இன்னைக்கு சந்திர பகவான். அதாவது உத்திராட நட்சத்திரம் சாயந்தரம் 5 மணி வரணும். அதற்கு பிறகு ஸ்ரவண நட்சத்திரம், ரெண்டுமே மகரத்தில் வருது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கார் வக்கரகதியில். இது இன்றைய கோல்சாரம். இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் நாள் யாருக்கு அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். புதுசாக வந்து எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், தேவையில்லாமல் யாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுறதோ ஏதாவது அவள் கையெழுத்து போடுறதோ இதெல்லாம் வந்து நல்லதில்லை. இன்னைக்கு இருக்கிற காரியத்தை பார்க்கறது நல்லது. வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், புது முயற்சிகள் வேண்டாம். இன்றைக்கி 1ஆம் தேதி வேறு இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி எங்கேயாவது இன்டர்வியூ போகணும், அப்பாயின்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான பொசிஷன் இருந்தது ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் வந்து பசும்பால் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கொடுத்துட்டு போங்க. கோவிலில் கொடுத்துட்டு அங்கே சிவனுக்கு வந்து சிவனுக்கோ இல்லை பெருமாளுக்கோ வந்து அம்சை பண்ணிவிட்டு கொஞ்சம் நீங்களும் வந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஆவணி அவிட்டம் வந்து இந்த பூணல் மாற்றிக்கிறது பண்ணுவாள். ஆவணி அவிட்டத்தப்போ பூணல் மாற்றிட்டு அந்த உபாகர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த பண்ணுவாள். வேதங்கள் தோன்றியது, வேதங்களை வந்து வழி வழியாக வந்து கடைபிடித்து செல்லக்கூடிய விஷயங்கள்.
இன்றைக்கி என்ன சார், ஆடி மாதம் தானே ஆறுது, உபாகர்மான்னு சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்ரவண மாதம் அப்படின்றது சந்திரமான மாதத்தில் வரும். அதாவது சௌரமானம் சந்திரமானம்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கா. அதாவது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை வச்சு தான் நம்ம வந்து சிம்ம மாதம், கடக மாதம், கன்னியா மாதம் அப்படின்னு ஒரு ஒரு மாதத்தையும் வந்து சூரியனை வச்சு தான் நம்ம கொண்டாடிட்டு சொல்லிகிட்டே வரோம். இதில் சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய மாதங்கள் வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடியது. அதில் பார்த்தேனால் இந்த பௌர்ணமியினுடைய பேரைத்தான் வந்து அந்த சந்திரனுடைய மாதத்துக்கு அந்த மாதத்துக்கே பேர் வைப்பான். அது பிரகாரம் வந்து இது ஸ்ராவண மாதம் அப்படின்னு பேர். அவளுக்கு ஏற்கனவே ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி பிறந்துடுத்து அந்த சந்திரமான மாதத்துக்கு. அதன் வகையாக பார்க்க போவேனால் இது வந்து ஸ்ரவண நட்சத்திரம் பௌர்ணமியில் வர்றதுனால ஸ்ராவண மாதம்ன்றது எடுத்துன்றதுனால இன்றைக்கி வந்து உபாகர்மா சில பேர் பண்ணுவாள். அது வந்து வழி வழியாக சம்பிரதாயங்கள் வச்சுட்டு சில பேர் வந்து வைதிகத்தில் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு பண்ணக்கூடிய செட் ஆஃப் பீப்புளும் இருக்காங்க. இதை தவிர ரெகுலராக வர்றது வந்து 30/8, 31/8 இந்த ரெண்டு நாளும் வரும். அது வந்து முதல் முதல்ல வந்து தலையாவணி ஆவட்டம் பண்ணுறவங்களுக்கு வரும். இன்றைக்கி 1/8/2023 இன்றைக்கி வந்து உபாகர்மா பூணல் மாற்றிக்கிறது ஏற்கனவே தலையாவணி ஆவட்டம் இல்லாமல் ஏற்கனவே ரெகுலராக பண்ணுறவாளுக்கெல்லாம் இன்றைக்கி பண்ணக்கூடியது அப்படின்றது சொல்கிறார். இது வந்து மோர் ஆஃப் அ வைதிக விஷயம். அது வந்து நம்மளுக்கு ஒரு பரிச்சயம் அவ்வளோவா கிடையாது. இருந்தாலும் அவாவாளுடைய மடத்தில் போய் கேட்டுண்டு அவாவாளுடைய விஷயங்களை சம்பிரதாயத்தை பிரகாரம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. ஆனால் இன்றைக்கி வந்து பௌர்ணமி ஸ்ரவணத்துக்கு வர்றதுனால ஸ்ராவண மாதத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த ஆவணி ஆவட்டத்தை கொண்டாடுறோம். ஆனால் அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி வந்து அது வந்து அடுத்த மாதத்துக்கு போயிடும். அது வந்து ஸ்ரவண மாதம் கிடையாது. அந்த மாதத்தினுடைய பெயர் வந்து பாத்திரபதம் அப்படின்ற மாதம். பாத்திரபதம் அப்படின்ற மாதத்தில் பிறக்கிறது. அதனால் வந்து அப்போ வந்து ஸ்ரவணமும் வர்றதில்லை. அது வந்து அவிட்ட நட்சத்திரம் வந்து விடுறது. சரி, இப்போ வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் இந்த இன்னைக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி பார்த்தேன்னா என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணேன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய date, time, place of birth இதை கொடுங்க. உங்கள் முதல்ல வந்து டைம் கரெக்ஷன் பண்ணுறேன். ஏன்னா பாதி பேருக்கு மேலே நான் பார்க்குற ஜாதகத்தில் பாதி பேருக்கு வந்து நட்சத்திரமே மாறி இருக்குது. எதனாலன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இல்லை டிகிரி மாறினது அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து 10 செகண்ட்லேருந்து 25 செகண்டுக்குள்ளே மாறினாலே வந்து உங்களுக்கு விஷயங்கள் நிறைய மாறிடுறது. அதனால் வந்து முதல்ல கரெக்ஷன்ஸ், டைம் கரெக்ஷன் பண்ணி உங்களுடைய நட்சத்திரம் என்ன, லக்னம் என்ன, பாதம் என்ன, இது எல்லாத்தையும் பார்த்தோமே ஆனால் உங்களுக்கு உண்டான தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து அதற்கு பிறகு உங்களுக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். 1/8/2023 செவ்வாய்க்கிழமை, ராகுகாலம் வந்து 3-4.5 ராகுகாலம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய் ரொம்பவும் விசேஷம். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்னு சொல்லக்கூடியது. வீட்டில் வந்து கல்யாணம் ஆனவாள்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் பெண்கள். அது வந்து அவளுடைய கணவன்மார்களுடைய ஆயுளை கூட்டும் அப்படின்னு சொல்கிறார். சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை. மேஷ ராசி, அஸ்வினி வருணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாங்கன்னா 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். இன்னைக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் பணம் வரும். எதிர்பார்த்தா பார்க்காத அளவுக்கு பணம் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போடுங்க. பச்சை கலர் கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். ரிஷபம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது ஏற்றம். ஏன்னா சதுர்த்த கேந்திரம். சதுர்த்த கேந்திரம் அப்படின்றதுனால திக்பலம் அடைகிறார் சுக்கிர பகவான். அதனால வந்து எல்லா விதமான சௌபாகியமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. புதிய வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு தாயாருக்கு ஒரு நெய் விளக்கு போடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் ஒரு குங்கும கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். முயற்சி ஸ்தானத்தில் போய் 3ஆம் இடத்துல போய் உட்கார்றது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம நாள். சந்திராஷ்டமம்னா எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னா இருக்கிற வேலையை பண்ணலாம். கண்டிப்பாக எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். கவலைப்பட தேவையே இல்லை. ஆனால் புது முயற்சிகளில் கொஞ்சம் செட்பேக் வரும். அதுக்கு தான் சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் இருக்குன்றதுனால தான் சிறிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை பண்ணிட்டேன்னா சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் நிச்சயமாக குறையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சிவன் பார்வதி அவ ரெண்டு பேரையும் சேவிச்சுட்டு அங்கே வந்து இன்றைக்கி அம்மனுக்கு வந்து ஒரு விளக்கு போட்டுவாங்க. விளக்கு போட்டு வர்றது பெரிய விசேஷம். செவ்வாய்க்கிழமை வேறு 3, 4.5 ராகு காலம் இருக்கும். ராகு காலத்தில் போய் விளக்கு போடுறது பெரிய விசேஷத்தை கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கடகராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். இன்னைக்கு பார்த்தாலேயானால் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து இப்போ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணம் வரவு வரும். பார்ட்னர்ஷிப்பில் புது பார்ட்னர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரர் அப்படின்றவர் அந்த ரெக்கையோடு இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள் மாதிரி இருப்பார். அவர் போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா நரசிம்ம பெருமாள் கோபம் தணியறதுக்குன்னு சிவபெருமாள் வந்ததாக சொல்கிறார். சரபேஸ்வரர் வணங்கினீங்கன்னா எந்த விதமான தோஷமும் போயிடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இன்னைக்கு சரபேஸ்வரர் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு சின்ன பயம் இருக்கும், பயம் கலந்த இது இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடைவீர்கள், கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு புதிய வேலை கிடைக்கும். 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதுசாக வெளிநாட்டில் தொடர்பு வரும். வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களாம் இன்னைக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கேன்னா இன்றைக்கி நிச்சயமாக அதுக்கு உண்டான கால் வரும் அந்த யூனிவர்சிட்டியிலேருந்து. கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் சந்தன கலர் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கன்னியா ராசி, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 12ல் மறைஞ்சிருந்தாலும் விசேஷம். ஏன்னா புத பகவானை பொறுத்தவரையிலும் கல்வின்றது ஒரு பெரிய விசேஷம். கல்விக்கு அதிபதின்றவர். அதனால் வந்து பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவா. பொண்ணுன்னா பொருள், அதாவது பணம். பணம் கிடைச்சதுனாலும் புதன்றது கல்வி, கல்வி கிடைக்காது. யாருக்கு வேணாலும் பைசா கிடைச்சிடும். அறிவு ஞானம் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. அது புதனுடைய அனுகிரகம். அந்த அனுகிரகம் வந்து புதன் வழியாக உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அனலிட்டிக்கல் கெப்பாசிட்டி, ஆழ்ந்த திங்கிங் அதெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா குரு பகவானுடைய அருள் வேணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு அது வரணும் மனசுக்குள்ள அப்படின்றது பெரிய விசேஷம். அது குருவனுடைய அருள் இருக்கணும்.
அதனால் வந்து குரு பகவானும் புத பகவானும் ரொம்பவும் முக்கியம். புத பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார். கவலைப்பட தேவையில்லை. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஐயப்பன் கோயிலில் போயிட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். ராசிக்கு 11ல் இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால இந்த கலைத்துறையில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் திடீர்னு பண யோகம் வரும். புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் சைன் ஆகும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இன்னும் 2-3 நாளில், இப்போ 16 தேதி ஆயிடுத்து, இன்னும் 2 நாளில் பார்த்தோன்னா 18 தேதி ஆயிடுத்துன்னா திருமணத்துக்கு பார்க்க ஆரம்பித்தா கண்டிப்பாக இமீடியட்டாக முடிஞ்சிடும். அடுத்த ஆவணி மாதத்தில் கல்யாணம் பண்ணிடலாம், அந்த மாதிரி வந்துடும். பெரிய ஏற்றமான நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து வீட்டுக்குன்னு ஒரு புதிய விஷயம் வாங்குவீங்க. புதுசாக வந்து ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க, கலை பொருட்கள் வாங்குவீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஹயக்ரீவ பெருமானை வணங்கிட்டு ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி, விசாக அனுஷம் கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ல் இருக்கிறது விசேஷம். 10ஆம் இடத்துல சூரியனுடைய வீட்டில் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ராசியின் 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தந்தை மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காளிகா அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. காளிகா அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாகவும் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால இந்த ராகு காலத்தில் போயிட்டு வர்றது நல்ல ஒரு விசேஷம். எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க, நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இன்னைக்கு பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனஸ்தானத்தில் போய் சந்திர பகவான் இருக்கார். மறைந்த ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க.
மகர ராசி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு 2ல் இருக்கார். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். இன்றைக்கி வந்து சப்தமாதிபதி ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். தெரிஞ்சவங்க வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு வந்து நல்லா ஜாலியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு புதுசாக அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோவில் போயிட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கையில் வந்து ஒரு சிவப்பு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி, அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம். ஆனால் வக்கரகதி அடைஞ்சிருக்கார். ஏழரை சனி, ஜென்ம சனி, ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குரு பகவான் சேர்ந்து ராகுவோடு இருக்கார். பெரிய ஏற்றம் இருக்கும். இன்னைக்கு சந்திர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். வேலை மூலியமாக ஊரை விட்டு வெளியில் போக வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். சில செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதிக்கு போய் சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு போட்டு வாங்க. கையில் ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. மீனராசி, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 2ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அவருடைய பார்வையும் வந்து தனஸ்தானாதிபதி அவரையும் பார்த்துடுறார். பெரிய ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற வாழ்க்கை சில சில பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். 6ஆம் அதிபதியும் 6க்கு 12ல் இருக்கார். அதனால் வந்து வேலை செய்கிற இடத்துல சில சில பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் அது சுமூகமாக போகும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். இன்னைக்கு பணவரவு அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்க. கையில் ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஏற்றமான நாளாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.